நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். இன்று பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஆர் குட்டி என்கின்ற பிரகாசம் மற்றும் இஆர்சி தினேஷ்குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவாலங்காடு ஒன்றியம் தலைமையில் திரு எம் சங்கீதராஜ் அவர்களின் முன்னிலையில் தொழுதாவூர் கிளை செயலாளர் திரு ஜி வெங்கடேசன் அவர்களின் ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவருள் ஒருவரான கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இனிப்புகள், காலை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் கிளைக்கழக நிர்வாகிகள் எஸ் தினேஸ்வரன் மற்றும் மகளிர் அணி பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் படிக்கும் பள்ளி மாணவ மாணவிகள் கொள்கை தலைவரை பற்றிய கருத்துக்களை எடுத்துரைத்தனர்.